நான் முதல்ல சொல்றது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் சொன்னாரு தினகரன் வரணும்ட்டு. தினகரன் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் தனியா போயிட்டாரு. அவர் இதுக்கப்புறமா அவரை கொண்டு வர்றதுல அர்த்தம் இல்லை. அதுவும் இல்லாம தினகரன் மேலையும் சசிகலா மேலையும் ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கு. அவங்க என்னைக்கு எப்ப திருப்பி உள்ள போவாங்கன்னு தெரியாது. அதனால கட்சியில கேஸ் ஊழல் வழக்கு இல்லாதவங்க உள்ள வந்து தலைமை எடுத்தா அது வந்து ஒரு ஸ்டெபிள் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் கட்சியில. கோயிங் ஃபார்வர்ட் ஃபியூச்சர்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஈவன் எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே நிறைய கேஸ் போட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதனால கேஸ் இல்லாதவங்க தலைமை எடுக்கும் போது கட்சி ஒரு நீண்ட நாளைக்கு ஃபியூச்சருக்கு ஒரு ஒரு ஸ்டேபிளா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது குழுவாவோ தனி மனிதராவோ அது எப்படி மாடாலிட்டிஸ் எப்படின்றது அப்புறம் பா பார்க்க வேண்டியது. அதுவும் இல்லாம இப்ப ஸ்டாலின் ஐயா வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பையன் செத்ததுக்கு இந்த நீட் நடந்ததுக்கு எந்த அறிக்கையும் இல்லை, எந்த நியூஸ் சேனலும் கவர் பண்ணல, அப்படியே விட்டுட்டாங்க. இதே அதிமுக ஆட்சியில வரும்போது எல்லா நியூஸ் சேனலையும் காத்தால இருந்து நைட்டு வரைக்கும் இதே தான் இதே தான் ஓட்டிட்டு நியூ நீட்னால செத்துட்டாங்க செத்துட்டாங்க சூசைடுன்ட்டு. அதுக்கப்புறமா இப்ப சென்னையில இப்ப நாங்க வேளச்சேரியில இருக்கோம் ஐயா. வேளச்சேரியில தண்ணி இருக்கு. ஆனா திமுகல யார கூப் இந்த காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்காரு, எப்ப கூப்பிட்டாலும் இல்ல ஏதோ இப்போ வரும் அப்போ வரும்ன்றாங்க, தண்ணி வரும்ன்றாங்க, தண்ணி வராதுன்றாங்க, இவங்க வந்து கிளீன் பண்ணுவாங்கன்றாங்க. ஒண்ணும் பண்ணல. வர்றாங்க, மீடியா வர்றாங்க, மீடியா பர்சனோட ஒரு ரெண்டு சுத்து சுத்திட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. தண்ணி ரெண்டு நாளா இருக்கிறது அப்படியே தான் இருக்கு.
போட்டிருந்தாங்க, உதயநிதி வந்திருப்பாரு, தம்பி இந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் எடுக்க சொல்லி அதிகாரிகள் உத்தரவு விடுங்கன்னா, இருங்க எனக்கு லேட் ஆச்சு நான் போய் இதை ட்விட்டர்ல போடணும்னு போட்டோ எடுத்துட்டு போயிடுவாரு.
அந்த மாதிரி வேளச்சேரியில இன்னும் தண்ணி இருக்கு. அவங்க சொன்ன
வேளச்சேரி, குளத்தூர் இதெல்லாம் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. அதுவும் இல்லாம கரண்ட் ரெண்டு மூணு நாளா இல்ல. அது தண்ணினால இருக்கலாம், தண்ணி தேங்கி இருக்கிறதுனால கட் பண்ணிருக்கலாம். பட் ஸ்டில் வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது இந்த ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அம்மா உணவகம்னாங்க. ஆனா அம்மா உணவகம் மூடி இருக்கு வேளச்சேரியில.
உம் ஆனா வந்து அம்மா உணவகத்துல இலவச உணவுங்கிறாரு.
ஆமா,
ஆனா அம்மா உணவகம் மூடி இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அது இல்லாம எல்லா நியூஸ் சேனலும் completely one sided, completely one sided. Sometimes வந்து நம்மளே சப்போர்ட் பண்ண நம்ம நமக்கு எடப்பாடி பழனிசாமி மேல ஐயா மேல சில வருத்தம் இருந்தாலுமே இவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து தாக்குறதுனால நமக்கே பாவம் தோன்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
சார், மழை வெள்ளம் நானும் இப்போ எல்லா சேனல்லையும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த மெட்ராஸ் பத்தி இந்த மழை வெள்ளத்தை பத்தி தான் ஓடிட்டு இருக்குதுங்க சார். ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்லைன்னு சொல்லலாங்க.
நூறு பர்சன்ட் சிறப்பா பண்றாங்க அப்படின்லாம் இல்ல. மக்கள் தொகை அந்த அளவுக்கு இருக்குது, தண்ணி அந்த அளவுக்கு இருக்குது, மக்கள் நெருக்கடி, அதே மாதிரி கட்டடங்களோட நெருக்கடி அந்த அளவுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? நாலு தெருவுக்கு உண்டான தண்ணி ஒரு தெருவுல வந்து நிக்கிறப்ப தானாவே தேங்கி நிக்குது. அந்த இடத்துல இந்த பிளாஸ்டிக் பேப்பர்ஸ், வேற மரங்கள், இந்த செடி கொடிகள் அது இதுன்னு வந்து அடைக்கிறப்ப தானாவே தண்ணி நிக்குதுங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்லைன்னு சொல்லலாங்க. ஆனா இன்னொன்னு என்ன அப்படின்னா, பாதி பேர் தான் வேலை செய்யறாங்க. இருக்கிற அனைத்து எம்எல்ஏ எம்எல்ஏக்கள், இருக்கிற அனைத்து எம்பிக்கள், இருக்கிற எல்லா அதிகாரிகளும் முழு மூச்சா இறங்கி ஆளுக்கு ஒரு தொகுதியில இறங்கி ஆளுக்கு ஒரு வீதியில இறங்கி பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பா பண்ணலாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் பரவாயில்லைன்னு சொல்லலாங்க. குறைங்கிறத வந்து மனசுக்கு பிடிக்கலைன்னா குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து ஏடிஎம்கே காரர் தாங்க, சரிங்களா? நான் வந்து ஓபிஎஸ் ஐயாவோட ஆதரவாளர் தாங்க. குறைன்னு சொன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஐம்பது பர்சன்ட் பரவாயில்லைன்னு சொல்லலாங்க. மீதி வந்து இருக்கிற அனைத்து, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு சேகர் பாபு அண்ணா அவர்கள், மீதி இந்த பொன்முடி அண்ணா அவர்கள், மீதி இந்த தயாநிதி மாறன் அண்ணா அவர்கள், முதலமைச்சர் ஐயா அவர்கள், இவங்க ஒரு ஒரு பத்து பேர் தான் வராங்க மீடியாக்குள்ள வந்து அதை இதையும் பாக்குறாங்க. மீதி எல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலீங்க.
சொல்லாற்றல், பேச்சாற்றல், செயலாற்றல் சிறந்து விளைந்த கே பி kcp அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
வணக்கம்.
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இருந்த கால்வாய், குளம், குட்டைகள் எல்லாம் துர்க்கப்பட்டு மனைகளாக்கப்பட்டு விட்டது. இருக்கும் இடம் இல்லை. ஏற்கனவே நிறைய இடம் வந்து சேர்ந்ததனால் நீர் வெளியேற வழி இல்லை. எல்லா இடத்திலும் சென்னை மாநகரை பொறுத்தவரையிலும் நீர்நிலைகளாகவே உண்டு, நீர்நிலைகளே இல்லை என்று சொல்லலாம். ரோட்டில் தான் ஓடுகிறது. ஒரு காலத்தில் ஆற்றில் மணல் எடுத்தார்கள், அன்று ஆற்றில் லாரி ஓடுகிறது, ரோட்டில் மணல் தண்ணீர் ஓடுகிறது. dmk கவர்மெண்ட் இது சரிவர கவனிக்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சரிவர செய்ததையும் யாரும் விளம்பரப்படுத்தி சொல்லவில்லை. உங்களை போன்ற பேச்சாற்றல், செயலாற்றல், சொல்லாற்றல் நிறைந்த திரு கே பி சி அவர்கள் முன்னின்று கட்சியை ஒருங்கிணைத்து கூட்டு தலைமை இருப்பதை விடுத்து ஒற்றை தலைமையின் கீழ் தாங்கள் கொண்டு வந்தால் நிற நிரம்பட உங்கள் செயல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த மாதிரி வந்து இப்ப அந்த மழைநீர் பத்தி பேசுனீங்க, செம்ம டாபிக். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா. நான் உங்களை ஒரு ஒரு இதுவும் மீட் பண்ண பேசின்னு தான் இருக்கேன். ஆக்சுவலா சொன்னது கரெக்ட் தான் சார். இப்ப நான் அம்பத்தூர்ல ஒர்க் பண்றேன். நான் வந்து ஒரு சண்டே நை ஒரு ஃபோர் ஃபைவ் தேர்ட்டி ஏஎம் காலைல அஞ்சரை மணிக்கு வரேன். ஒரே தண்ணி சார், செம்ம தண்ணி. ஆனா அந்த பக்கத்துல காவா இருக்கு, அதுவும் பார்த்துதான் இருக்காங்க. கிளீன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. நேத்து வந்து கிளீன் பண்றாங்க. இதுக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம், ஆனா நேத்து தான் வந்து கிளீன் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி காவா கிளீன் பண்ணாங்க, ஆனா சரியாவே பண்ணல. அதான் இன்னொரு விஷயம் சார், நம்ம கவர்மெண்ட் ஆளுங்க சேலரி எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வேலை கம்மியா தான் நடக்குது. இது அதுதான் சார் உண்மை. என்னோட மாவட்டம் வந்து திருவள்ளூர். திருவள்ளூர்ல கலியனூர்னு ஒரு ஊரு. எங்களுக்கு வந்து விஜி ராஜேந்திரன் தான் எம்எல்ஏ, உங்களுக்கு தெரியும்.
விஜய் ராஜன் எம்எல்ஏ அவர் இதுவரை வந்ததே இல்லை. ஓட்டு கேட்டதோ லாஸ்ட், அவ்வளவுதான். இது வரை அந்த பக்கம் வந்து என்ன நடக்குது எது நடக்குது ஒண்ணுமே பார்க்கறதே கிடையாது. உண்மையிலே நம்ம எனக்கு பிவி ரமணா இருக்காருல்ல திருவள்ளூர்ல, அவர் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆமா,
அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியல. அப்பப்போ ஒருவார் எதனா ஒரு எதனா இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் எதனா ஒரு முக்கியமான இதெல்லாம் வந்து பாப்பாரு, வந்து ஆறுதலா எதனா ஒரு நியூஸ் சொல்லிட்டு போவாரு. சீரியஸா அந்த விஜி ராஜன் வந்து ஒரே ஒரு எடுத்து பார்க்கல தொகுதி பக்கம். சில இந்த சைட்லாம் பார்த்தா நடக்கிறதே பிடிக்கல. நம்ம வில்லேஜ் சைடே பரவாயில்ல, சிட்டில இப்ப நான் லேட்டஸ்டா பேஸ்புக்ல ஒரு காலையில ஒரு இது போஸ்ட் பார்த்தேன். வேளச்சேரின்னு ஒரு பெரிய ஏரி, அது நைன்டீன் நைன்டி டூல இருக்கு. இப்ப பார்த்தா தம்தும் தான் இருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கு. எப்படி சார் தெரிஞ்சு படிச்சவனா தப்பு பண்றான். கவர்மெண்ட் மாதிரி நமக்கு அவன் போடுவான் பிளாட், நூத்தி ஐம்பது பிளாட் போடுவான். இவன் இஷ்டத்துக்கு வாங்கிட்டு இது பண்ணின்னு வீடு கட்டிட்டு நீ மழை நிக்குது மழை நிக்குதுன்னா எப்படி சார்? எந்த கவர்மெண்ட் மாதிரி அவ்வளவு சீக்கிரமா குறை சொல்ல முடியாத மாதிரி தான் நான் பாக்குறேன். இந்த கவர்மெண்ட்டும் சரி அந்த கவர்மெண்ட்டும் சரி, ஏதோ பிப்டி அவர் ஒரு சார் சொன்ன மாதிரி பிப்டி பர்சன்டேஜ் ஓகே, அவ்வளவுதான், ரொம்பலாம் சொல்ல முடியாது. ஆனா எனக்கு அம்மா தான் பிடிக்கும், அம்மா தான் எல்லாமே. இந்த அயன் லேடி கெத்து பண்ணுவாங்க. அந்த ஸ்பேச் தான் பயங்கரமா இருக்கும். ஒரு ஒரு மீட்டிங் சூப்பரா பேசுவாங்க ஆக்சுவலா. இதுதான் சார்.
அதான் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்ததுனால மாசு அண்ணன் பேசியிருக்காரு. கடல் தண்ணி அதிகமா இருக்கிறனால தான் நம்ம சென்னையில தண்ணி தேங்குதுன்னு. இப்ப ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்ப அந்த மாதிரி இல்லைங்களே, அது மாதிரி எல்லாம் இல்லாம தான் இருக்கு. இப்ப அவர் மாதிரி சொல்லியிருக்காரு. அது இல்லாம நம்ம அம்மா அம்மா உணவகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப அவர் சொல்றாரு மூணு வேளையும் சாப்பாடு ஃப்ரீயா தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மா இருந்து இந்த செயல்பட்டதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு இந்த இதுக்கு என்னென்ன பணம் பண்றாங்க? ஒரு ரெண்டு தலைமை, ரெட்டை தலைமை இருக்கு. அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்து எதுவும் ஒற்றை தலைமையா கொண்டு வர்றதுக்கு எதுவும் இது பண்ண முடியுமாண்ணே?
சரி பாப்போம், நம்ம அதானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒற்றை தலைமையா வேணும்னு தானே பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாண்ணே, அதாவது ஒற்றை தலைமை இருந்தா தான் அது அம்மா மாதிரி கொண்டு வர மாதிரி ஒரே ஆளு கொண்டு நல்ல திறமையான ஆள் கொண்டு கொண்டு வந்தாதான் ஆட்சியை வெளியே எடுத்து கொண்டு போக முடியும். நான்லாம் பாத்தீங்கன்னா அப்பா ஒரு இப்போ ஒரு அப்பாவுக்கு எழுபத்தெட்டு வயசு ஆகுது. அப்பையில இருந்து கட்சியில தான் கட்சியில தான் இருக்காங்க. நாங்களும் குடும்பமே ஏடிஎம்கேல தான் இருக்கோம். இப்ப அம்மா போனது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு எங்களுக்கு. நல்ல ஆட்சியா கொண்டு வரணும். நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பா நம்ம ஆட்சியை பிடிக்கணும். இப்போ வந்து இருக்கிறாங்க ஸ்டாலின் சார் எப்படி பண்றாருன்னு தெரியல, நல்லா பண்ற அளவுக்கு எனக்கு தெரியல. இவன் நெக்ஸ்ட் டைம் நம்ம நம்ம ஆட்சியை பிடிச்சி நல்லபடியா பண்ணணும்னு என்னோட கருத்து சார்.
சார், அந்த வேளச்சேரியில வந்து அந்த வேளச்சேரி ஏரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து ஏரி இருந்திருக்கு சார். இப்போ வந்து அந்த ஏரி ஆக்கிரமிக்கப்பட்டதுனாலதான் அந்த தண்ணி வந்து தேங்குதுன்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இதுல நம்ம என்ன சர்டிபிகேட் கொடுக்கறது? எல்லாம் மேப்பே கூகுள் மேப்பே போட்டிருக்கிறாங்க பாருங்க. அந்த வருஷத்துல எப்படி இருந்தது இப்ப எப்படி இருக்குதுன்னு போட்டிருக்கிறாங்களே எல்லாம்.
ஆமா சார். அது அதனாலதான் ஒருவேளை தண்ணி தேங்குமா சார்?
அது ஒண்ணு இருக்கு சார். ரெண்டாவது வந்து சார், நம்ம கட்சியை வந்து நீங்க இப்போ இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த வேளச்சேரியில இருந்து ஒருத்தர் பேசினா அப்படியே தண்ணி தேங்குறதுன்னு சொன்னா அப்படியே, இந்த ஒருத்தர் பேசுற நான் ஆரம்பத்துல இருந்து ஏடிஎம்கேல இருக்கேங்க, நல்லா கட்சியை வழி நடத்தணும் கரெக்டா அப்படின்னு சொன்னாங்க. என்னோட கோரிக்கை அதான் சார். நாங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து எங்க அப்பா கட்சியில இருந்து அப்படியே நகர செயலரா இருந்தாரு, அப்புறம் கிளை செயலரா இருந்தாரு, நகர செயலரானாரு. இப்ப நான் ஏடிஎம்கேல இருக்கேங்க, நமக்கு எந்த பொறுப்பு இல்லைங்க, பொறுப்பு வேண்டாங்க. ஆனா கட்சிக்காக எதுவும் செய்ய நான் ரெடியா இருக்கேன். கட்சி ஒற்றுமையா இருக்கணும், நல்லா வழி நடத்தணும், அவ்வளவுதான் சார் நம்மளோட கோரிக்கையே.
ஐயா நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லிடுறேன். ஏன்னா எத்தனையோ பேர் சும்மா சும்மா இதை சின்ன பசங்களாட்ட கோச்சின்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கட்சி விட்டு கோச்சின்னு போறாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனையோ வருஷமா கட்சியில இருந்து கடைசி வரைக்கும் விடா பிடிவாதமா வந்து போராடிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப நன்றி ஐயா. நான் ரொம்ப சின்ன வயசுல சின்னவன் இருந்தாலும் எனக்கு ஒரு பாராட்டணும்னு ஒரு ஆசையா இருந்துச்சு. அதனால தான் நான் ரெண்டு மூணு டைம் உங்களுக்கு ட்ரை பண்ணியிருந்தேன், ஆனா கிடை கிடைக்கல. வந்து பாராட்டுறது சான்ஸ் கிடைச்சிருக்கு ஐயா.
ம்
ஐயா அதான் ஐயா, இப்போ மழையை பத்தி எனக்கு அவ்வளவு தெரியல.
ம்
ஆனா இப்போதைக்கு நான் நிறைய பேர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டதுல இருந்து ஜனங்க வந்து அதான் கட்சிக்காரங்க வந்து சசிகலா ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, இபிஎஸ் ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, டிடி ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஓபிஎஸ் கொடுக்குறாங்க ஐயா.
ம் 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 ம்
because ஏன்னா அவங்க வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து கை காமிச்சதுனால தான் அம்மான்னு ஏத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் அம்மா கை காமிச்சவங்க அப்படின்னு அவர் மேல இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு.
ம்
அதை தான் நானும் சொல்றேன். நான் யாருக்கும் ஆதரவு கிடையாது, இருந்தாலும் நான் சொல்றேன் ஓபிஎஸ் ஏத்துக்கிறாங்க ஐயா எல்லாரும்.
ம்
ஆனா ttv தான் கடைசி பிளேஸ், அதுல யாருமே அவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கல.
ம் ம் ம்
ஆஹ் இதுதான் நான் சொல்லணும் நான் எதிர்பார்த்தேன்.
ம்
ரொம்ப thanks ஐயா.
சார் எனக்கு ஒரு சின்ன, எங்க அப்பா வந்து எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரு, பட் ஆனா எனக்கு பேசணும்னு தோணுச்சு, நீங்க ரொம்ப கிளாரிட்டியா இருக்கீங்கன்னு தோணுச்சு எனக்கு.
ஆ
சோ நம்ம வந்து இந்த வருஷக்கணக்கா எல்லாம் இழுத்துட்டே இருக்காங்களா சார்?
ஆ
மொத்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர் சார் இருக்காங்க அதிமுகல?
ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
சரிங்க சார், ரெண்டாயிரம் பேர்ல வந்து நீங்க வந்து கனெக்டடா எத்தனை பேர் கூட சார் இருப்பீங்க தோராயமா?
இல்ல, அதெல்லாம் இப்ப இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடி வந்து அவங்களுக்கு மாசம் மாசம் பேமெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் நீட் நேரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓ, அத மாதிரி இருக்காங்க.
ஆமா, அந்தந்த மந்திரி முப்பது மந்திரி முப்பது மந்திரி இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு மந்திரி பின்னாலையும் ஒரு ஐம்பது ஐம்பது பேர் வச்சிருப்பாங்க, ஐம்பது பேர் அறுபது பேர் வச்சிருப்பாங்க ஒவ்வொரு மந்திரியும்.
சரிங்க சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் லீகலி இப்ப நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் தான். ம்.
அது பிஜேபி என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மந்திரி வந்து செய்வாங்க.
ம்.
பிஜேபி வந்து நீ ஓபிஎஸ் ஏத்துக்கானா அது கையெழுத்து போடுவான், இபிஎஸ் ஏத்துக்கானா அது கையெழுத்து போடுவான். அவங்க ரெண்டு பேரும் இபிஎஸ்சி ஓபிஎஸ்சியும் பிஜேபி என்ன சொல்லுதோ அதான் செய்வாங்க. ஏங்க அவங்க ரெண்டு பேரும் பிஜேபி எதிர்த்து பேச சொல்லுங்க, சசிகலா எதிர்த்து பேச சொல்லுங்க.
சரி.
இது வரைக்கும் சிறையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் பிஜேபிக்கு எதிராக சசிகலா ஒரு இடத்துல பேசுனதை காட்டுங்க, ஓபிஎஸ் பேசுனதை காட்டுங்க.
ம். அதான் சார்.
ஓபி ஒரு தம்பி சொல்றாரு, நான் பாவம் சின்ன பையன் ஆர்வத்துல பேசுறாங்கன்னு சொல்லல.
ஒரு
அவர் ஓபிஎஸ் வந்து சட்டமன்றத்துல துரைமுருகனை பாராட்டி பேசுறாரு.
ம்.
அவங்க அப்பா வந்து கலைஞரை வந்து பராசக்தி வசனத்தை படிச்சு வந்தவர், இவரு இவரு வந்து கலைஞர் வசனத்தை ரொம்ப விரும்புறவர்னு பேசுறாரு.
ம்.
அவர் எப்படிங்க அதுக்கு எதுக்குங்க அவர் அதிமுக இருக்கணும், போய் திமுக சேர்த்துக்கலாம்ல.
ம். ம்.
டெல்லி போனா வந்து மோடி சொன்னாரு அதை நான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு.
ம், ம், ம். ஓகே.
அதுக்குதான் நான் பதில் சொன்னேன், என் கட்சி தலைவன் என் கட்சி தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை செய்யணும்.
ம், ம்.
இன்னொரு கட்சியில இருக்கிற மோடி சொல்றாரு அதை செய்யறேன், துரைமுருகனுக்கு என் நிலைமை தெரியும், கலைஞரை பார்த்து நான் வளர்ந்தேங்கிறவன் நமக்கு தேவையில்லை. எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து எம்ஜிஆர் வழியில வந்தவங்க தான் இந்த கட்சியை வந்து வழி நடத்தணும். அப்ப இந்த கட்சிங்கிறது எம்ஜிஆர் கட்சிங்க.
ம், ம். ஓகே. ம், ம், ம். சரிங்க சார். அதான் சார் எனக்கு என்னன்னா, நம்ம என்ன எப்படி பேசினாலும் லீகல் தான் சார் கடைசியா வந்து நிக்குது இல்லைங்களா? நீங்க நீங்க போன ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன் ஒரு ஒரு இடத்துல, அந்த அந்த பொதுக்குழுல இருந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஐநூறு பேரை வந்து உடைக்கிறது, அதாவது உங்களுடைய வழிக்கு கொண்டு வரதுக்கான ஆப்ஷன் ஏதாச்சும் இருக்கா சார்?
இல்ல, அதாவது இது எல் அதாவது அதிமுக ரெண்டு விதங்க, மேல இருந்து கீழே வர்றது, கீழே இருந்து மேல போறது.
ம்.
நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருந்து நீக்கப்பட்ட பொழுதிலிருந்து பார்த்திருக்கேன்.
சரி. ம். ம். ம்.
ஆஹ் எம்ஜிஆர் அவர்களையே அதிமுக இருந்து நீக்கணும்னு ஒரு பொதுக்குழுவுல எழுபத்தி அஞ்சுல ஒரு முயற்சி பண்ணாங்க.
ம்.
அப்ப அப்பதான் வந்து தொண்டர்களாலதான் பொதுச் செயலாளர்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த விதியை கொண்டு வந்தார்.
ம், ம்.
அதே போல அம்மா காலத்துல போட்டி அதிமுக, அப்புறம் அம்மா தலைவர் ஆகிறதுக்கு அந்த பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு ஜ அணி ஜே அணி எல்லாம் பார்த்திருக்கிறோம்.
ம்.
இது வந்து இந்த அதிமுக என்கிற இயக்கம் வலிமையான இயக்கமாக வரணும்னா ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர் அதிமுக தொண்டர்கள் ஒன்று திரண்டு ஒரு அணியில, நீங்க அது ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இபிஎஸ்ஆ இருக்கட்டும், அத்தனை பேரும் சுயநலவாதிகள்.
ம், ம். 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 ம்.
அவன் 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 குடும்பம் அதைத்தான் பார்த்துக்குவாங்களே ஒழிய இந்த கட்சி நலனுக்காகவோ ஒரு எதிர்காலத்துல தொண்டர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது.
ம். ம். ம்.
நீங்க கோயம்புத்தூர்ல கரை போட்ட வேஸ்ட் தீபாவளிக்கு போய் நான் வழக்கமா வாங்குற கடையில போய் வாங்கிட்டு வான்னு கேட்டேன்.
ம். ம்.
போய் வாங்க போன இடத்துல இப்பெல்லாம் திமுக கரை வேஷ்டி தாங்க போகுதுங்கிறான். ஏன்? அந்த வேலுமணியை சுத்தி கரை வேட்டி கட்டிட்டு இருந்தவன் பூரா கான்ட்ராக்டர், கமிஷன் ஏஜென்ட். அவன் பூரா ஆட்சி மாறினா கரை வேட்டியை மாத்தி கட்டிட்டு போயிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்டவங்க தான் இவங்க உருவாக்குனாங்களே ஒழிய, வளர்த்தாங்களே ஒழிய, உண்மையான கட்சிக்காரங்களை அடையாளப்படுத்தி அதை வளர்த்து எடுக்கல.
ஓ, ஓ. அ.
நீங்க இந்த கட்சி நல்லா இருக்கணும்னா எல்லா தலைவர்களும் சுயநலவாதிகள்.
அ, அ, அ. ம்.
அப்ப அந்த தொண்டர்கள் தான் திசை காட்டிய போல. இப்ப நீங்க வந்து அந்த கேம்பஸ் வச்சு அந்த காம்பஸ் வச்சு பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி அது ஒரு திசையை காட்டும் இல்லையா, இந்த திசையில போங்கன்னு.
ம். ம்.
அப்ப அந்த அதிமுகவுடைய அந்த அடிப்படை தொண்டர்கள் வந்து ஒரு திசையில இல்ல இதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த திசையை நோக்கி பயணிச்சா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதுக்கு வந்துருவாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரையில முதல் நிலை தலைவர்கள் வந்து வந்துருவாங்க.
ஆ,
மிச்சம் வந்து இந்த பொதுக்குழு, இந்த மந்திரிங்க, இந்த கோர்ட்டு, இது எல்லாம் எலெக்ஷன் கமிஷன், இது எல்லாமே பிஜேபி என்ன சொல்லுதோ அதுதான் வரும். பிஜேபி என்ன நினைக்கிறான், அண்ணா திமுகவை பீஸ் பீஸா துண்டு துண்டா மாத்தி, அல்லது இந்த தலைமையில இருக்கிறவங்க மேல ஊழல் வழக்குகள் இதெல்லாம் நிறைய வச்சு அவன் நீட் நேரத்துல கையெழுத்து போடுற மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ, அதான்.
பாண்டிச்சேரியில அண்ணா திமுக ஆளுகிற கட்சியா இருந்தது, இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ கிடையாது. ஒரு எம்எல்ஏ இல்லாத பிஜேபி இன்னைக்கு ஆளுகிற கட்சியாக பாண்டிச்சேரியில வந்து இருக்கு. துணை முதலமைச்சரோட அண்ணாமலை பேசுறதே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் பிஜேபி ஆட்சி அமைக்கும்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கிற துணிவோடு, அதாவது எம்ஜிஆர் வழியில வந்து இந்த தொண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அரவணைச்சு நிக்கிறதா இந்த கட்சி நிற்கும்.
அ- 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 அதான் சார், இப்ப என்னன்னா இது எல்லாமே என்னன்னா நம்ம மேடை பேச்சுக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம உணர வைக்கிறதுக்கு எல்லாமே நீங்க சொல்றது கரெக்ட் சார். ஆனா லீகலாவோ இல்லாட்டி வந்து கொஞ்சம் வேற ஒரு அஹ், மாத்தி யோசிக்கிறாங்களே யோசிக்கும் போது மொத்த பொதுக்குழு உறுப்பினர்களோட நம்பர்ஸ் இருக்குல்ல சார், அது எல்லாத்தையும் எல்லா அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய அஹ், வீடுகளுக்கும் நீங்க வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருங்க சார்.
ம்.
அதாவது ஒவ்வொரு தொண்டனும் ஒரு ஒரு நூறு பொ- ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர் இருக்கான்னு வச்சுங்களேன். நான் சொல்றது ஒரு தோராயமா சொல்றேன் சார். ஒரு பொதுக்குழு உறுப்பினருக்கு வந்து ஒரு ஆயிரம் பேர் தந்தி தந்தி அனுப்ப சொல்லுங்க.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசியா லீகல் என்ன சொல்லுதோ அது சார் நிக்கும். நம்ம என்ன பிரச்சாரம் பண்ணி என்ன பேசினாலும் இது எல்லாம் வந்து அன்னன்னைக்கு ஒரு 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 லைம் லைட்ல இருக்கும், அவ்வளவுதான். பட் தீர்வு கிடையாது.
ம்.
அப்ப எல்லா உறுப்பினர்களும் பொதுக்கு பொதுக்குழு உறுப்பினர்களோட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு மீடியம் வெளியே நீங்க கொண்டு வந்தீங்கன்னா வேற வழி இல்லாம சரியான ர- பாதையை நோக்கி நகர வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படும்.
ம். ம்.
மீதிப்படி நம்ம பேசுற எதுவுமே ஒருங்கிணைக்கு ஒருங்கிணைப்புக்குள்ள போகாது.
ம்.
அப்ப பொதுக்குழு உறுப்பினர், அதாவது ஜெயலலிதா இறந்தப்ப இருந்த பொது, இப்ப இருக்கிற பொது உறுப்பினர் கிடையாது. இது வந்து இந்த ஆள் வந்து நிறைய மாத்தி வச்சுட்டு இருப்பாரு. அந்த எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய மாத்தி வச்சுட்டு இருப்பாரு.
ம்.
ஜெயலலிதா இறந்தப்ப எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ அந்த லிஸ்ட நீங்க மீடியாவில வெளியிடுங்க. ஏன்னா நீங்க மட்டும் தான் இப்போ வந்து இவங்களை தாண்டி, அதாவது இந்த நாலு பேரை தாண்டி, அதாவது வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, அப்புறம் வந்து ttv, இவங்க நாலு பேரை தாண்டி எல்லா மக்களுக்கும் தெரியற ஒரே ஆள் நீங்க மட்டும் தான் ஏடிஎம்கே சைடுல.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா இத மூடி வச்சிருக்கிற விஷயத்தை தூக்கி அவங்களோட லிஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா, அதை பொது வெளி கொண்டு வாங்க.
ம்.
அவங்களோட நம்பர்ஸ பொது வெளியில விடுங்க.
ம்.
அப்ப அதிமுக உறுப்பினர்கள் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் அவங்க அவங்க நம்பருக்கு போன் அடிக்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
அவங்க அவங்க நம்பருக்கு வந்து வ- இது அனுப்ப சொல்லுங்க, லெட்டர் போட சொல்லுங்க.
ம்.
அந்த லெட்டர் எப்படி போடணுன்றதை நீங்களே நீங்களே வந்து அதை அதை வந்து மு- முன்னிலைப்படுத்தி எழுதி கொடுங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன கேட்டா பொதுக்குழு உறுப்பினர்களுடைய வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப இன்னி- நேத்து வந்து எடப்பாடி பழனிசாமி வர்றப்ப எல்லாரும் எல்லாருமே வரலாம்.
ம்.
அப்போ
ஆமா.
அந்த ஆளுக்கு எந்த எந்த விதமான அந்த இதுவே கிடையாது அவருக்கு.
இல்ல, இப்ப இது வந்து நம்ம எப்படி செய்ய உத்தேசிச்சு இருக்கிறோம்னா, இப்ப வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வருது, அது இரட்டை இலை சின்னத்துல போட்டி போடுகிற அத்தனை அதிமுக தொண்டர்களையும் ஆதரிச்சு அவர்கள் வெற்றிக்கு நம்மால என்ன உதவ முடியுமோ அதை செய்யறோம்.
அப்ப சார் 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 அதான் சார், இல்ல சார் ஒரு இல்ல சார் இதுல ஒரு சின்ன
ஒன்று இருங்க தம்பி, தம்பி ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க. ரெண்டாவது வந்து நம்ம ஆஹ் ஒரு இப்ப வந்து அதிமுகவுடைய ஒரு பொன்விழா ஆண்டு, அப்ப அந்த பொன்விழா நிறைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நம்ம ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்தலாம். அதுக்கு முன்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அந்தந்த தொகுதிக்கு சென்று அங்கங்க இருக்கிற கட்சிக்காரங்களை வச்சு ஒரு சின்ன ஒரு கல்யாண மண்டபத்துல ஒரு சின்ன ஹால்ல ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வச்சு வந்து நம்ம ஒரு மீட்டிங் போடலாம். கொடியேற்று நிகழ்ச்சிகளை வந்து நம்ம நடத்தலாம். அப்படி போற பொழுது அந்தந்த பகுதியில யார் யார் பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அவர்களை நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கலந்து உரையாடுகிற பொழுது
அதான் சார் அதான் சார் சார் ஒரு சின்ன சஜஷன் சார், சின்ன நீங்க நீங்க போற இந்த முறைப்படி போனா இது போர்க்களம் சார். இது அவங்க வந்து பத்து மடங்கு பலத்தோட பணத்தோட விளையாடிட்டு இருக்காங்க சரிங்களா?
ம்
அவங்க வந்து இதை ஈஸியா தட்டி விட்டுருவாங்க. நான் அதனாலதான் லைம் லைட்டுக்கு வாங்கன்றேன், நான் ஃப்ரண்ட்ல வாங்கன்றேன் நான். நீங்க.
சரி, அது பார்ப்போம். முதல்ல அவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறலைன்னா அவங்க எல்லாம் இருக்கிற இடமே வேறையா இருக்கும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.